JBPR Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மதுரை மட்டன் கறிதோசை தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து முதல்ல கொத்தனை கறி வாங்கிட்டு வந்து கிரேவி பண்ணிக்கிறேன். அந்த கிரேவி பண்ணுறதை நான் இப்போ முதல்ல உங்களுக்கு காட்டுறேன். மட்டனை வந்து நல்லா கொத்தி வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி, ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 6-7 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து ஒரு 4 ஆனியனும் 3 தக்காளி, 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம ஆனியனை மட்டும் வதக்க போகிறோம். தக்காளியும் பச்சை மிளகாயும் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். ஸோ பேனில் நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் பொடியாக நறுக்குன ஆனியனையும் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா எண்ணெயிலே வதக்குனதுக்கப்புறமா அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகா பேஸ்ட்டையும் எடுத்து ஆனியன் கூடவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அது போனதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம வேக வைக்கும் போது போட்டிருக்கோம். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேன் நான். அதுக்கப்புறம் அதையும் வதக்கிட்டு மஞ்சத்தூள் நான் வந்து இன்றைக்கி மட்டன் கறி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நம்ம கலரி விடணும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி கறியிலையும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு, மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச அந்த கறி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியோடு எடுத்து நான் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ ஊற்றிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அது கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரணும். ஃபைனலாக வந்து நம்ம பெப்பர் தான் போட போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் இருக்க தக்காளி பேஸ்ட்டில் இருந்த கொஞ்சம் தண்ணியை எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு அதையும் நான் ஊற்றிக்கிறேன் வேஸ்ட் பண்ணாமல். அப்புறம் இதெல்லாம் ஃபுல்லாக கலந்து விட்டு நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்க விடுங்க ஹை ஃப்ளேம்லேயே வச்சு. அதுக்கப்புறம் கிரேவியாக மாற ஸ்டேஜில் வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு பெப்பர் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா பெப்பர் போடலாம். ஆனால் டேஸ்ட்டுக்காகவும் பெப்பர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழைகளும் போட்டு நல்லா கலரிட்டு கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தோசை மேலே தான் போட போகிறோம். அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த கிரேவி ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம தவா வச்சு தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றி அதுக்கு முன்னாடி வந்து முட்டை, மஞ்சத்தூள், பெப்பர் போட்டு நல்லா நான் பீட் பண்ணி வச்சுக்கிறேன் உப்பு போட்டு. ஏன்னா தோசை மேலே முதல்ல நம்ம முட்டையை ஊற்றிட்டு தான் நம்ம இந்த கிரேவியை போட போகிறோம். கிரேவி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா கிரேவி ஆனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வந்து கறி தோசை செய்கிறதுக்கு தவா நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து தோசையை ஊற்றிக்கிறேன். ரொம்ப மெலிசாலாம் ஊற்றலை, கல் தோசை மாதிரி தான் ஊற்ற போகிறேன். அதில் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு முட்டையை அடித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் நான் ஊற்றிட்டு கலரிட்டு கறியும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணணும் தோசையை. தோசை இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர்.